முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் சுக்கிரனால் உருவாகும் திரிகேதய ராஜ யோகத்தால் கோடீஸ்வரராக கோடி கோடியாய் பணமழையும் கொட்ட போகும் மூன்று ராசிக்காரங்க. அதாவது திரிகேதய யோகமானது சில ராசிகளில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கப் போகுது. அதாவது பல விதத்தில் நிதி நன்மைகள், தொழில் மற்றும் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி, இவை அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடீஸ்வரராக போகும், கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா? கோடி கோடியாய் பணத்தை பெற்று கோடீஸ்வரராக மாறப்போகிறீர்களா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த திரிகேதய ராஜ யோகமானது பல நன்மைகளை மட்டுமே அள்ளி குவிக்க இருக்கிறது. மே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த ராஜ யோகத்தால் நிதி நன்மைகள் பல விதத்திலிருந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. அது எப்படி நடக்கும், எந்த ரூபத்திலிருந்து நடக்கும் என்பது உங்களுக்கே தெரியாது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே ரிஷபராசிக்காரங்களை உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்த முதலீடுகளிலிருந்து எதிர்பாராத அளவிற்கு லாபங்கள் அனைத்துமே கிடைக்கப் போகுது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டு இருக்கும் மாணவர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிக பெரிய அளவில் வெற்றிகளை எதிர்பார்க்கலாம். முக்கியமா இந்த காலகட்டமானது உங்களுக்கு சாதகமாக மட்டுமே அமையக்கூடும். உங்களுடைய பரம்பரை சொத்துக்களால் நிதி ஆதாயங்கள் அனைத்துமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் நிலவி வந்த குடும்ப பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்து உங்களது குடும்பத்தில் அமைதியானது திரும்ப ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை நீங்கள் இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். வேலைகளை மாற்ற விரும்புவோருக்கு இந்த நேரமானது மிக மிக சாதகமானதாக அமைய இருக்கிறது. அப்பேற்பட்ட மாற்றங்கள் அனைத்துமே ரிஷபராசிக்காரர்களை உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகுது. முக்கியமாக அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை, நீண்ட காலமாகவே பல முயற்சிகளை செய்தும் பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கிறீங்க. ஆனா பதவி உயர்வு என்பது உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, பல வருடங்களாக நீங்க பல முயற்சிகளை செய்து விடாமுயற்சியா கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வரீங்க. இந்த மே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய விடாமுயற்சிக்கு ஒரு பதில் கிடைக்க போகுது. அப்பேற்பட்ட நன்மைகள், அதாவது பதவி உயர்வு, நீங்கள் ஆசைப்பட்டு அதற்கான முயற்சியை செய்து கொண்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கும் வாய்ப்புகள் தற்பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. இந்த திரிகேதய ராஜ யோகத்திற்கு பின்பு உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடிவு காலமே வந்து பிறக்க போகுது.
எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை மட்டும் நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துட்டு வந்தீங்களோ அவை அப்படியே ஒன்றுமே இல்லாமல் காணாமல் போய் இனிமே வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வெற்றியும் மட்டும்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அடுத்தபடியாக திரிகேதய ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெற்று கோடி கோடியாய் பணத்தை பெற்று கோடீஸ்வரராக போகும் அந்த இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு புதன் மற்றும் குருவின் அதாவது இணைப்பானது சிறப்பான பல பலன்களை அளிக்கப் போகுது. இந்த காலகட்டத்தில் வேலையில் இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு கௌரவ பதவிகளும் அங்கீகாரமும் தேடி வர இருக்கிறது. அதாவது கடகராசி அன்பர்களே, சில புதிய பொறுப்புகள் அனைத்துமே உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடும். பங்கு சந்தையில் முதலீடு செய்பவர்கள் இப்பொழுது பெரிய அளவில் லாபத்தையும் ஈட்டக்கூடும். புதிய நண்பர்கள் மூலமாக இந்த காலகட்டத்தில் பெரும் நன்மைகள் அனைத்தையும் நீங்கள் அடையலாம். இத்தனை நாட்களாகவே உங்கள் வாழ்க்கையில கஷ்டம் மட்டும்தான் இருந்திருக்கும், அதுவும் பண கஷ்டம்தான். அந்த பண கஷ்டத்துக்கு உங்களுக்கு உங்களுடைய புதிய நண்பர்கள் மிக பெரிய அளவில் உதவியாக இருக்க போறாங்க. உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு முழு ஆதரவையும் வழங்குவார்கள். ஆதரவு அதாவது ஏதாவது ஒரு கஷ்டத்துல, ஒன்று பண கஷ்டத்துல இருப்பீங்க, இல்லைன்னா தொழில் கஷ்டத்துல, ரெண்டுக்குமே வந்து உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார்கள். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே நடக்க போகுது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பயணம் செய்யும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. கடக ராசி என்பர்களை, பிறந்ததிலிருந்து வேலை வேலை என்று தொழிலை மட்டுமே பார்த்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியை கூட நீங்க பார்க்காம வாழ்ந்துட்டு வரீங்க. அதற்கெல்லாம் காரணம் பண கஷ்டம். உங்களது குடும்பத்தில் அப்பேற்பட்ட பண கஷ்டத்தை நீங்க பார்த்துட்டு வர்றதுனால தான் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கீங்க. அதற்கெல்லாமே ஒரு மிக பெரிய அளவில் ஒரு முற்றுப்புள்ளி வரப்போகுது. இனிமேல் உங்களுடைய பண கஷ்டம் அனைத்திற்கும் ஒரு முடிவு வரப்போகுது. ஒரு புதிய நபர் மூலமாக, உங்களுடைய புதிய நண்பர் மூலமாக உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்துமே ஒண்ணுமே இல்லாம போகுது. கடகராசிக்காரங்களே, நம்மளுடைய வாழ்க்கையிலே இப்பேற்பட்ட மாற்றங்கள் எல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவிற்கு அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்களே வந்து கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க, நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு மாற்றம் வருமா என்கிறத. அப்படி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு நடக்க போகுது. முக்கியமா இந்த திரிகேதய ராஜ யோகம் காரணமாக உங்களுடைய பண பிரச்சனை தான் ஒண்ணுமே இல்லாம போக போகுது. ஒரு எட்டு ஒன்பது வருஷமாவே பண பிரச்சனை, கடன் பிரச்சனையில சிக்கிட்டு இருக்கீங்க நீங்க. அதுல இருந்து வெளிவரதுக்கு முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுடைய உடன் பிறந்த ஒருவரால் வந்து தீர்க்கப்படுகிறது. கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்துவிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ஒரு விடிவு காலமே பிறக்க போகுது. திரிகேதய ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் கோடீஸ்வரராக போகும் அந்த மூன்றாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு குரு மற்றும் புதன் உருவாக்கி உள்ள திரிகேதய ராஜ யோகம் காரணமாக அபரிதமான பல நன்மைகள் அனைத்துமே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகுது. உங்களுடைய கூட்டு முயற்சிகள் காரணமாக நீங்கள் பல பயன்களை வந்து தற்பொழுது அடையலாம். வேலையில், அதாவது உங்களது வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, அங்கு நீங்க நினைச்ச காரியம் கண்டிப்பா நடக்க இருக்கிறது. இந்த நேரத்தில் வியாபாரிகளுக்கு சில பெரிய ஒப்பந்தங்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. முக்கியமா மகர ராசி அன்பர்களை, உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் அனைத்தும் இந்த நேரத்தில் நீங்கள் எளிதாக நிறைவேற்றி கொள்ளலாம். அப்படிப்பட்ட ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. திருமணமானவர்கள் தங்கள் வாழ்க்கையில் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் அனைத்தையும் அனுபவிப்பீர்கள். சிங்கிளாக இருப்பவர்களுக்கு சரியான துணை கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் நினைத்த காரியங்களை அடைய இதுவே உங்களுக்கு ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்க போகுது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாசத்துக்கு ஏங்கினவங்க என சொல்லலாம். பாசமே கிடைக்காம வாழ்ந்துட்டு வரீங்கன்னா அது நீங்க மட்டும்தான். முக்கியமா அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கிட்ட இருக்கோ இல்லையோ இருக்கிறதெல்லாம் அப்படியே தூக்கி கொடுக்கறவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. நம்ம கிட்ட எவ் இப்போ சிலர் வந்து எவ்வளவோ இருக்கும், ஆனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மனசு கொஞ்சம் கூட வராது. ஆனால் மகர ராசிக்காரங்க அப்பேற்பட்டவங்க கிடையாது. நம்ம கிட்ட பத்து ரூபா இருந்தா கூட அதை ஒரு ரூபாவை நமக்கு வச்சுக்கிட்டு அந்த ஒன்பது ரூபாயை மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த குணம் உள்ளவங்க. அதனால தான் கடவுள் இவங்களுக்கு என்னவோ சரி அப்படியே அள்ளி அள்ளி பணத்தை வந்து கொடுக்குறாரு. முக்கியமா நடக்க இருக்கின்ற இந்த யோகம் திரிகேதய ராஜ யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள், பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து கோடி கோடியாய் பணத்தை பெற்று கோடீஸ்வர வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. முக்கியமா இந்த திரிகேதய ராஜ யோகம் காரணமாக மே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு கோடீஸ்வர வாழ்க்கையை வாழப்போகும் அந்த மூன்று ராசியில் முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது கடகம், மூன்றாவது மகரம். மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டு நன்மைகள் பல ரூபத்தில் இருந்து வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.